Sirakadikka Aasai சீரியலில் அடுத்தடுத்து சொதப்பல் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை கூட கவனிக்கலையா, இதை எப்படி மறந்தாங்க, இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சேனல் தரப்பில் வந்துட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களாகவே கதையில் ஒரு சில சொதப்பல்கள் இருந்துட்டு வருது. அது குறித்து ரசிகர்கள் இணையத்தில் அதிகமாகவே கேள்வி எழுப்புறாங்க. அதே நேரத்தில் சீரியலினுடைய சுவாரஸ்யமும் இப்போ குறைய ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் பலருமே கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஆக்சுவலாக இப்போ விஜய் டிவி சீரியல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. அதே போல் டே பை டே பார்த்தீங்கன்னா டிஆர்பிலையுமே முன்னேறிட்டு வருது. அண்ட் அதே போல் விஜய் டிவியில் நம்பர் ஒன் அண்ட் மொத்த தமிழ் சீரியல்ஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப் டென் வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது இடத்துக்குமே வந்துட்டு சிறகடிக்க ஆசை சீரியல் முன்னேறி இருக்குது. ஆனாலும் இதில் ஒரு சில சொதப்பல்கள் இருக்கிறது தான் ரசிகர்களை உறுத்திக்கிட்டு இருக்குது. அதாவது சில தினங்களுக்கு முன்னாடி மனோஜ் கிட்ட இருந்து ஜீவா இருபத்தி ஏழு லட்சம் பணத்தை ஏமாத்திக்கிட்டு போயிருந்த நிலையில அவரை ரோகிணி அண்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போது போலீஸ் ஸ்டேஷனை வச்சு ஜீவாவை விசாரிச்சதும் ஜீவா இவங்க கேஸ் கொடுத்தா நாம மறுபடியும் கனடா போக முடியாது அப்படிங்கிற மாதிரியா வக்கீல் மிரட்டினதுனால ஏமாத்தின பணத்தை மனோஜுக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. அப்போது ரோகிணி இருபத்தி ஏழு லட்சம் பணத்துக்கு வட்டியோட சேர்த்து முப்பது லட்சம் தரணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல வேற வழியே இல்லாமல் ஜீவாவும் சரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் முப்பது லட்சம் ரூபாயும் ஒரே நேரத்தில் மனோஜுக்கு ஜீவா ஃபோன்லேயே மாற்றிட்டாங்க அப்படிங்கிறது போல கதையை வச்சுருந்தாங்க. இது ரசிகர்கள் மத்தியில் விமர்சிக்கப்பட்டு வருது. அது எப்படி ஒரே நேரத்தில் ஃபோன் மூலியமாக முப்பது லட்சம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் இந்த மாதிரியா பலருமே பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதுக்கு இன்னுமே விடை கிடைக்காம இருக்கிற நிலையில் அதே நேரத்தில் தான் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து ஜீவாவை கான்ஸ்டபிள் வெளியே கூட்டிகிட்டு வரும்போது முத்து அண்ட் மீனா வெளியே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஜீவாவுக்கு சாட்சி கையெழுத்து முத்து தான் போடுவார். அந்த இடத்துல ஜீவாவை மீனா பார்ப்பாங்க. ஆனால் ஏற்கனவே மீனா அண்ட் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் நடக்கும்போது ஜீவா மனோஜோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரியா ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது எடுத்த ஃபோட்டோக்களை இப்போ வெளியிட்ட ரசிகர்கள் மீனாவுக்கு ஜீவாவை மறந்துருச்சா அப்படிங்கிற மாதிரியாவும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதே நேரத்தில் சரி மீனா தான் அன்னைக்கு மணப்பெண்ணாக இருந்தாங்க, ஃபங்க்ஷனில் பல பேர் கலந்துக்கிட்ட நேரத்தில் ஜீவாவோட முகத்தை அவங்களால ஞாபகத்தில் வச்சுருக்க முடியாது. பட் ஜீவா அன்னைக்கு மீனாவை பார்த்தாங்க தானே, அப்போது இது மனோஜுக்கு மனோஜுக்கு பார்த்த பொண்ணு தான் இந்த மீனா அப்படிங்கிறது ஜீவாவுக்கு ஞாபகம் இல்லாமலா போச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் வெளியிட்டு இந்த சீரியலை கலாய்ச்சிட்டு வராங்க. அதே போல் இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோகிணி தன்னோட அப்பா ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ரூபாயை மாமா கிட்ட கொடுத்து எனக்கு அனுப்ப சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரியா சொல்லியிருப்பாங்க. அப்போ முத்து பதினஞ்சு லட்சம் ரூபாயை உங்கள் மாமா வரும்போது கொண்டு வந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியா கேட்க அதுக்கு ரோகிணி ஃப்ளைட்ல எல்லாம் அவ்வளோ பணம் கொண்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஃப்ளைட்டில் ஒழுங்காக கணக்கு வச்சுருந்தா எத்தனை கோடி வேணும்னாலும் கொண்டு வர கொண்டு வரலாம் அப்படிங்கிறது இயக்குனருக்கு தெரியாதா? ஃப்ளைட்டில் மட்டும் அவ்வளோ பணம் கொண்டு வர முடியாதப்போ மொபைல் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் எப்படி பண்ண முடியும், கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாமல் கதை போகுது அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை எழுப்பிட்டு வராங்க.
சில வருடங்களுக்கு முன்னாடி சீரியல்களில் எப்படி காட்சிகள் எடுத்திருந்தாலுமே அது குறித்து ரசிகர்கள் பெருசாக கேள்வி கேட்க மாட்டாங்க. பட் இப்போது சோஷியல் மீடியா டெவலப் ஆன இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சிகளையுமே ரசிகர்கள் உன்னிப்பாக கவனித்து தங்களுடைய கேள்விகளை இணையத்தில் போஸ்ட் போட்டுட்டு வராங்க. அதனால் கதை எழுதுகிறவங்க அண்ட் இயக்குனர்கள் ரொம்பவே கவனமாக கதை எழுதணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணிட்டு வராங்க. அண்ட் அதே நேரத்தில் இன்னும் ஒரு சில ரசிகர்கள் இந்த சீரியலையே நாங்கள் முத்து அண்ட் மீனாவுக்காக மட்டும்தான் பார்த்துட்ருக்குறோம், பட் ஒவ்வொரு முறையும் ரோகிணி இந்த சீரியலை மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் இயக்குனர் பாரபட்சம் காட்டுறாரு. முத்து அண்ட் மீனா இந்த சீரியலில் வீட்டு வேலைக்காரங்களாக மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க இருக்கிற அவங்க ரெண்டு பேருக்குமே அதிகமான காட்சிகளினுடைய முக்கியத்துவமும் இப்போ சில நாட்களாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே நேரத்தில் சீரியலை சீரியஸாக யோசிக்காமல் அந்த நேரத்தை கடத்துறதுக்காக மட்டும் எடுத்துக்கிட்டால் ரசிகர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை எப்படி இந்த சீரியலில் செலவழிப்பாங்க, ஸோ பல வருடங்களுக்கு முன்னாடி உள்ள காட்சிகளோட தொடர்பு படுத்த மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர்கள் இந்த மாதிரி பலருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி இந்த சீரியல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு எதனா இந்த மாதிரியான அது எப்படி திமிங்கலம் அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் உங்களுக்கு டவுட்ஸோ இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.